நம்ம ஊர்ல என்ன பண்ணுவாங்க, பெரும்பாலும் பெரியவர்களுடைய பெயர்களை இந்த ஏதாவது ஒரு ரோடுக்கு போனீங்கன்னா பாரதி தெரு அப்படின்னு இருக்கும், இன்னும் கொஞ்சம் தள்ளி போனோம்னா பாரதிதாசன் தெரு அப்படின்னு சொல்லியிருக்கும். இந்த மேடைகள் எல்லாம் ஏதாவது ஒரு பரிசு கொடுப்பாங்க, அது நினைவு பரிசு அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த இப்ப கொடுத்துருக்காங்கல்ல புஸ்தகமெல்லாம்.
ஆமா, நினைவு பரிசு சொல்லி கொடுப்பாங்க. நினைவு இல்லம், நினைவு மண்டபம், அந்த மாதிரி எல்லாம் கட்டுவாங்க. எங்கேயாவது கனவு பரிசு, கனவு மண்டபம், கனவு ரோடு அப்படின்னு ஏதாவது இருக்கா?
நினைவு இல்லம் உண்டு, நினைவு மண்டபம் உண்டு, அப்படி கனவு இல்லம் என்று ஒன்று உண்டா என்று தெய்வானை கேட்டார். ஒவ்வொருவரும் கட்டுகிற வீடே அவர்களுடைய கனவு இல்லம் தாம்மா.
விளம்பரத்திலேயே கனவு இல்லம் தானம்மா போடுறான். நீங்க அப்படியே.
தெய்வானை, உங்களுக்கு தெரியுமா, ஒரு வீடு என்பது ஒரு கனவுங்க. ஆரம்பிக்கிற போது ஒரு சின்ன போர்ஷன்ல தான் அந்த வாழ்க்கையை ஆரம்பிப்போம். அது மேல இருந்து தண்ணி கொட்டும், மழை பெஞ்சாக்கா, அதுவும் கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருந்தா சென்னையில சொல்லவே வேணாம். உடனே மனசுல அடுத்த மழைக்குள்ள நாம இந்த மாதிரி கஷ்டப்படாத ஒரு வீட்டுக்கு போகணும்னு நினைக்கிறோம்ப்பா. ஒவ்வொருவரினுடைய வீடே கனவு இல்லம் தான் தெய்வானை.